ஸ்ரீ சக்தி கல்லூரியில் வேளாண் திருவிழா 2025. கோவை எல்என்டி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கல்லூரி இணை செயலாளர் சீலன் கூறும்பொழுது, 2025 ஜனவரி 4, 5 தேதிகளில் வேளாண் திருவிழா எட்டாவது பதிப்பை நடத்த உள்ளோம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த 2 நாள் திருவிழா விவசாய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் செழுமையை கொண்டாடும் அதே வேளையில் தொழில்கள் தங்கள் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு துடிப்பான தளமாக செயல்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டதிலிருந்து வேளாண் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் இதன் அளவிலும் முக்கியத்துவத்திலும் வளர்ந்து வருகிறது. 2025 பதிப்பும் பல்வேறு திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு உறுதியளிக்கிறது. அவற்றுள் நாட்டு மாடுகள், காளை மற்றும் நாய் கண்காட்சிகள், சிறந்த எருமை, சிறந்த காங்கேயம் காளை மற்றும் கிடாரி போட்டிகள், சண்டை சேவல் கண்காட்சி, ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம், கலாச்சார நிகழ்வுகள், 100க்கும் மேற்பட்ட விவசாய தயாரிப்புகள் விற்பனை மற்றும் சேவைகளின் கண்காட்சி தளங்கள், 45,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் உட்பட 15,000த்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களின் எதிர்பார்க்கக்கூடும் வருகையுடன் இந்த நிகழ்வு விவசாயிகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கிடையே பயனுள்ள தொடர்புகளை வளர்க்கிறது. வேளாண் சமூகத்திற்கு அதற்கு அப்பாலும் பயனளிக்கும் வணிக வாய்ப்புகளுக்கு வேளாண் திருவிழா தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. இந்த ஆண்டு மருத்துவ தாவரங்கள் மற்றும் மூலிகை தோட்டக்கலை குறித்த கருத்தரங்குகளும் இடம்பெறும். இது விவசாயிகள் மற்றும் ஆர்வலர்களுக்கு தேவையான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. வேளாண் திருவிழாவின் முக்கியத்துவத்தை அதிகரிக்கும் வகையில் ஸ்ரீ சக்தியின் வேளாண் பொறியியல் கல்லூரி விவசாயிகளின் குறைதீர்ப்பு பிரிவு மற்றும் வேளாண் ஆலோசனை மையத்தை தொடங்கி வைக்கிறது. இது விவசாயிகளின் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கும் நிபுணர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் எடுக்கப்பட்ட ஒரு தனித்துவமான முயற்சியாகும். ஸ்ரீ சக்தியின் விவசாய பொறியியல் மாணவர்களுக்கு விவசாயிகள் மற்றும் தொழில்துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடி நடைமுறை வெளிப்பாட்டை பெறுவதற்கும் புதுமையான யோசனைகளை தூண்டுவதற்கும் இந்த நிகழ்வு ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இந்த 2 நாட்களும் வேளாண் திருவிழாவில் வேளாண் வர்த்தக கண்காட்சி மற்றும் தமிழ் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளன. தமிழின் மன்னிய மரபுகளையும் வேளாண் தொழில்நுட்பத்தையும் முன்னிறுத்தும் இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பெருந்திரளாக பங்கேற்று பயன்பெறுமாறு அழைக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் 7708268947. பங்கேற்க https://forms.gle/FTQ4OV4Z M5JXFSKU8 என்ற இணைப்பில் பதிவு செய்யவும். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கல்லூரி முதல்வர் டாக்டர் சக்திவேல், கல்லூரியின் பல்வேறு பிரிவு பொறுப்பாளர்கள் doctor Ravikumar, doctor Prakash, doctor Subashree, doctor Hema Malini, doctor Kannammal, doctor Deepika, Sridevi, Rithika, Hari தவ்ஷிப் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. வேளாண் திருவிழா வர ஜான்வரி 4th and 5th நடக்குது. வேளாண் திருவிழா வந்து இது எட்டாவது ஆண்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். வேளாண் திருவிழானா என்னன்னா, வேளாணுக்கு ஒரு ஃபார்மர்ஸுக்கு உபயோகப்படுற மாதிரியான ஈவெண்ட் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேளாண் ஸ்டால்ஸு, அதே மாதிரி வேளாண் கண்காட்சி, வேளாண் பொருள் கண்காட்சி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் கவுஸு, அதாவது காங்கேய இன மாடுகள், காளைகள், சண்டைக்கடா, அதே மாதிரி வந்து ரேக்லா ரேஸு, குதிரை பந்தயம், இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கும்மி ஆட்டம், இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீ சக்தி பொறியியல் கல்லூரி நாங்கள் எட்டாவது ஆண்டு நடத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அலாங் வித் எங்கள் காலேஜோட ஒரு ஃப்ளாக்ஷிப் ஈவெண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அனைவரும் வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து இது பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சார். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2014லேருந்தே வந்து நாட்டு மாடை காப்பாற்றணுங்கிற ஒரு இதுனால தான் நம்ம பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மரோட ஃபேமிலி அப்படிங்கிறதுனால, ஸோ இது மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இது ஒரு எட்டாவது வருஷமாக இதை நடத்திட்டு இருக்கோம் வைங்களேன் சார். 2014இல் ரேக்லா இது வந்தபோது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேக்லா அசோசியேஷன் அவங்களாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணதுனால நம்ம காலேஜ் மூலமாக தான் நம்ம ஒரு மனு கொடுத்து இதெல்லாம் பண்ணோம் சார். அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு காப்பாற்றுறது இந்த மாதிரியான ஈவெண்ட்லாம் இருந்ததுனால ஸோ இதை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஈவெண்ட் நடத்துகிறோம் வைங்களேன். பாரம்பரிய நம்ம எங்கே தான் போனாலும் எங்கே போனாலும் வந்து நம்மளோட மண்ணை நம்ம மறக்க முடியாது இல்லைங்க சார். அதனால வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு இது பண்ணுறதுனால இந்த இது பண்ணுறோம் வைங்களேன் சார். வருஷம் வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 40-50,000 பேர் பக்கமாக வராங்க அப்படிங்கிற ரேக்லா ரேஸுக்கு மட்டுமே வந்து மினிமம் 40-50,000 பேர் இன்வால்வ் வருவாங்க சார். ஸோ இந்த வருஷம் அதோட கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறோம் சார். ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து இந்த ஈவெண்ட் எல்லாமே இது இப்போ பசங்களோட பொருள் சார். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க செய்கிற ஃபார்மர்ஸுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் இந்த ஈவெண்ட் மூலமாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் வரவங்க பசங்களுக்கு வந்து என்னென்ன ஃபார்மர்ஸுக்கு தேவையான பொருள், இப்போ சப்போஸ் நான் எங்கனால வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணி கொடுக்க முடிஞ்சா அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட்ஸோட இன்வால்மெண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதே ஸ்டூடெண்ட்ஸ் தானே சார். நாங்கள் வந்து சும்மா வந்து பசங்களுக்கு ஒரு வழி மட்டும் தான் காட்டுறோம். பட் மீ பின்னாடி இருந்து பண்ணுறதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸும் எங்கள் ஃபேக்கல்டிஸ் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க சார்.
நம்ம இந்த ரீப்பர், அந்த கிரவுண்ட்நட் ஸ்ட்ரிப்பர், இந்த கடலக்காய் எடுக்கக்கூடியது, அந்த செடியிலேருந்து எடுக்கக்கூடியதெல்லாம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சு அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் நாங்கள் வந்து ப்ராடக்டாக மாற்றிருக்கோம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி விவசாயிகளுக்கு வந்து ஃபார்மில் போய் இம்ப்ளிமெண்ட் டெஸ்டிங் எல்லாம் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் நாங்கள் ஒன் ஃபார்மர் ஒன் ஸ்டூடெண்ட்னு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு ஃபார்மர் கூட அட்டாச் ஆகிருப்பார். ஸோ வீக்லி பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் சாட்டர்டே ஒன்ஸ், இல்லை இந்த லீவெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த நம்ம செமஸ்டர் ஹாலிடேஸ் வர்றப்பெல்லாம் வந்து அந்த ஃபார்மில் போய் ஒரு ஒன் வீக் இல்லை 2 வீக் அங்கே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ஃபார்மர் கூடயே இருந்து ஒர்க் பண்ணுறதுனால எங்கள் பசங்களுக்கு நிறைய இன்வால்மெண்ட் இருக்குது. ஸோ பசங்க நிறைய இதில் இன்வால்வ் ஆகி ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் எங்களுக்கும் ஒரு ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்கும்.
இப்போ
இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது டெக்னாலஜி கண்டிப்பாக நம்ம மாணவர்கள் கண்டுபிடிப்பது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட்டை டெவலப் பண்ணி அதை வந்து நம்ம இது பண்ணுறோம். நீங்கள் ஸ்டால்ஸ் மாதிரி ஒன்று வைக்கிறோங்க சார். அது நம்ம காலேஜ் பசங்க வந்து ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேஸ்ட் மினி டிராக்டர் மாதிரிங்க சார். அதுதான் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அது ஒரு ப்ராடக்டாகவே டெவலப் பண்ணியிருக்காங்க. அது அப்புறம் சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட்நட்டை தோல், கடலக்காய் தோல் உரிக்கிறது, இந்த மாதிரி ஆன ஐட்டம் எல்லாமே இதெல்லாம் ப்ராடக்ட்ஸில் டெவலப் பண்ணியிருக்காங்க. அதையுமே நம்ம வந்து இது பண்ணுறோம்.
கம்பெனிஸ் ஏதாவது இன்வைட் பண்ணிருக்கீங்களா சார்? இந்த மாதிரி இனோவேஷன்ஸ் அவங்களுக்கு காட்டுறது
நமக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் தான் நம்ம இதுங்க சார். அதனால் ஃபார்மர்ஸ் நிறைய ஃபார்மர்ஸ் அசோசியேஷனோட சேர்ந்து நம்ம இது பண்ண சொல்லியிருக்கோம்.
டேரக்டா
அது இல்லாமல் ஸ்டால்ஸ் வைக்கிறதுக்கு நிறைய கம்பெனி 100 ஸ்டால்ஸ் பக்கமாக இது பண்ணுறோம் சார். 100 ஸ்டால்ஸுக்குமே ஆளுங்க நம்ம இது பண்ணியிருக்கோம் சார்.
டிபார்ட்மெண்ட் கூட எம்ஓ இருக்கிற அந்த கம்பெனிஸும் வர்றாங்க. அவங்களும் வந்து எக்ஸிபிட் பண்ணுறாங்க அவங்களுடைய பொருட்களையும்.
ஃபார்மர்ஸ் எத்தனை பேர் வருவாங்க?
சார் ஃபார்மர்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 அசோசியேஷனுக்கு நம்ம அமைச்சிருக்கோம் சார். நம்ம வந்து ஒரு 10,000 15,000 ஃபார்மர்ஸ் இருக்கு. பசுமை உடன்லையும் இது பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் போய் சந்தைக்கும் போய் இது கொடுத்துட்டு ஃப்ளையர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு 10,000 to 15,000 farmers minimum நம்ம எதிர்பார்க்குறோம் சார். அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வராங்க சார் நம்ம.